ஹாய்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய். இன்னைக்கு வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க பையன் வந்து சபரிமலைக்கு போனான். ஆண்டி உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வ- அல்வாவும் நேந்திரப்பழம் சிப்ஸு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னான். அப்பா தயவு செஞ்சு அது ரெண்டுமே எனக்கு வேண்டாம், எல்லாரும் போகிறாங்க, வருஷத்தில் எப்படியோ ஒரு ப எங்கள் வீட்டுக்கு ஒரு பத்து பிரசாதம்லாம் வந்துருது பஞ்சாமிர்தெல்லாம், தயவு செஞ்சு எனக்கு எதுவும் வேணாப்பா, நீ திருநூறு மட்டும் சபரிமலைலேருந்து எடுத்துகிட்டு வந்து நெய்யோ திருநூறு மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன செஞ்சான், ச காலையில் இப்போ வந்து பிரசாதம் என்கிட்ட கொடுத்துட்டு போனான். ஏண்டா நான் தான் வேண்டாம் சொன்னேனப்பா, என்னப்பா நீ திரும்பவும் அதெல்லாம் அல்வாலாம் எடுத்துகிட்டு வந்திருக்க, எங்கள் வீட்டில் அல்வாலாம் சாப்பிட்றது இல்லைப்பா, நீங்கள் பாருங்க ஆண்டி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பை கொடுத்துட்டு போயிட்டான். சரி நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி ஏதோ அல்வா தான் இருக்கும் போல இருக்கு திறந்து பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். பாருங்க என்னென்ன எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு.
காட்டுங்க, என்ன கொடுத்தாங்க?
சபரிமலை இதை பாருங்க, இன்னும் பிரிக்கல, அப்படியே பொட்டலம் ப பண்ணதை அப்படியே வச்சுருக்கேன். இதை பாருங்க, ஜீரகம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்லுவாங்க, இதை கடல் பாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெஜிடபிள் ரைஸ், அதாவது வந்து இந்த பிரியாணிக்கெலாம் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் அங்கே ரொம்ப விலை கம்மியாக இருக்கும்.
ம்,
அதனால் அந்த பையன் அவங்க பையன் எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான்.
இலை தானம்மா?
இலை, மசாலா இலைன்னு சொல்லுவாங்க, வெஜிடபிள் ரைஸ்க்கெல்லாம் போடுவோம் இல்லையா அந்த இலை, பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை பாருங்க சின்ன சின்னதாக இந்த பட்டைன்னு சொல்லுவோம் பாருங்க, இது இதை மாதிரி நான் பார்த்ததே இல்லை.
ஆமாம். சரி. ஆமாம், வாசனையாக இருக்குமா? ம்,
இது பாருங்க, அந்த ஊரில் எப்படி இருக்கு பாருங்க பட்டை, எவ்வளோ ஒரு ஆமாம்
பெருசாக இருக்குல்ல? ஒரு ஒரு நீளம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
இவ்வளோ பெருசாக இருக்கு
ஸ்பைசஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாரு போல.
இருந்துடுறேன். அப்புறம் பாருங்க, இது வெஜிடபிள் ரைஸ் போடுவோம் இல்லையா, ஸ்டார் ஸ்டார்.
என்னது இது? ஸ்டார். ஆ ஆ, ஓகே
அப்புறம் மிளகு, ஜீரகம்.
ஓகே. ஜீரகம் எல்லாம் ஒரு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆமாம் இதை பாருங்க, இன்னும் கடல் பாசின்னு சொல்லுவாங்க இதை. இதை பாருங்க.
ஆமாம், கடற்பாசி.
அப்புறம் இது வந்து சோம்பு,
ம், சோம்பு, ஏலக்காவும் கொடுத்துட்டாரா?
இது ஏலக்காய் காரம் பண்ணி பாருங்க.
வெரி குட்.
ஆமாம், முந்திரி எல்லாம் கொடுக்கல அங்கே, முந்திரி எல்லாம் நம்ம ஊரில் தானம்மா.
முந்திரி கொடுத்தாரா?
அப்புறம் வந்து லவங்கம் பாருங்க, அப்படியே திறக்கும் போது உங்களுக்கு வாசனை அடிக்குதா?
எனக்கு வாசனை கம கமன்னு இருக்குமா.
ரொம்ப நல்லா வாசனை அடிக்குது. அது அந்த ஊர்லேயே விளையிறது போல இருக்கு மலையில, அதனால ரொம்ப நல்லா வாசனை, திறக்கும் போதே வாசனை.
ம்,
இவ்வளோ கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் பாருங்க. இனிமேல் யாராவது சபரிமலைக்கு போனீங்கன்னா அல்வா சிப்ஸ் வாங்கி கொடுக்காதீங்க உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு. உங்களால் முடிஞ்சது இந்த மாதிரி மசாலா வாங்கிட்டு வந்து தயவு செஞ்சு கொடுங்க.
மசாலா ஐட்டமாக வாங்கி கொடுங்க.
எல்லாருமே அல்வா, எல்லாருமே அந்த இதுவை கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
நேந்திரம்பழ சிப்ஸு, அல்வா,
ஆமாம், இதெல்லாம் நம்ம ஊர்லேயே கிடைக்கிது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஐட்டங்கெல்லாம் அது ரொம்ப விலை கம்மியாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு நான்லாம் போனதில்லை, எனக்கு தெரியல அதை பற்றி. ஆனால் அவன் ரொம்ப சொன்னான் என் ஃப்ரெண்டோட, இந்த மாதிரி ரொம்ப விலை கம்மி, அதனால வாங்கிட்டு வந்தான் ஆண்டின்னு சொன்னான். அதை பாருங்க லவங்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க.
லவங்கம்.
பாருங்க லவங்கம் எடுக்கும்போதே வாசனை
சூப்பர். லவங்கம். ம்,
வாசனை திறக்கும் போதே வாசனை. இதை மாதிரி த யார் போனாலும் தயவு செஞ்சு மலைக்கு போகிறவங்க
நல்ல வாசனையாக இருக்குமா.
ம்
மலைக்கு போகிறவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு சொந்தக்காரங்களுக்குலாம் இந்த மாதிரி ஐட்டம் வாங்கிட்டு வந்து கொடுங்க. மசாலா ஐட்டம் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம ஊரில் கிடைக்குதானா இந்த அளவு வாசனையாக இருக்குமான்னு எனக்கே தெரியலவா. இதை எடுக்கும்போதே எனக்கு இவ்வளோ வாசனையாக இருக்குதுன்னு தெரியுது. என் ஃப்ரெண்டுக்கும் என் ஃப்ரெண்டு பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
Okay, super. ஒரு மாதத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டாரா?
மேலேயே ஒரு இந்த மசாலா
ஆமாங்க, ஒரு மூணு மாதத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டாங்க. அவ்வளோலாம் வாங்கி தரணும்னு இல்லை, கொஞ்சமாக வாங்கி கொடுத்தாலே அண்ணாக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள்
Thank you அண்ணா, நீங்கள் வாங்கி கொடுத்ததுக்கு. ஓகேம்மா, வேற என்னம்மா?
அவ்வளோதான்
ஓகே, இந்த மூணு மாதத்துக்கு மசாலா பொருட்கள் எல்லாமே வந்துடுச்சு.
வாங்க வேண்டாம்.
கடுகு, என்னென்னம்மா, சோம்பு சோம்பு வந்துடுச்சு, ஏலக்காய், கடற்பாசி, ஜீரகம், மிளகு.
சோம்பு, ஏலக்காய், கடல் பாசி, ஜீரகம், மிளகு மிளகு ஆமாம் மிளகு, அப்புறம் இந்த இலை, பட்டை
மிளகு தான் காஸ்ட்லி, அதையும் வாங்கி வந்துட்டாரு. அதான் இலை, அந்த பட்டை.
பட்டை,
அந்த பட்டையை வச்சு நான் சின்ன வயசில் விளையாடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. நல்லா நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அப்புறம் இந்த ஸ்டார், அது இதெல்லாம் மசாலா ஐட்டம் ஃபுல்லாக வாங்கி கொடுத்தேன்.
மசாலா ஐட்டம் ஃபுல்லாகவே வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே, அண்ணாக்கு நன்றி சொல்லியாச்சு.
இதே மாதிரி நீங்களும் அவங்க உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இல்லை ஃப்ரெண்டுங்களுக்கு இதை மாதிரி வாங்கி கொடுங்க.
ஓகேங்க,
அல்வா சிப்ஸ் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுங்க, அது போதும்.
கொஞ்சமாக கூட வாங்கி கொடுங்க, நிறைய வாங்கி கொடுக்கணும். அம்மா டீ தூள் வாங்கி கொடுத்தாங்களே, அதை விட்ட அதை நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணியாச்சு.
ஆமாம், டீ தூள் வாங்கி கொடுத்தாங்க, நான் பாக்ஸில் போட்டுட்டேன்.
ஆமாப்பா.
டீ தூள் அங்கே விலை கம்மியாக அதே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, நான் அதை எடுத்து வச்சுட்டேன்.
ஓகேம்மா, சூப்பர். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு வீடியோவில் நான் எங்கள் அம்மாவை மீட் பண்ணுறேன். பாய்மா.
பாய்.